இந்த பிள்ளைங்க பெல்ட் இதுதான் மிக மிக முக்கியம்.
எஸ், தைரியம்.
இந்த பெல்ட் லூஸா இருந்துச்சுன்னா எல்லாமே லூஸ் ஆயிடும்.
ஆமென்.
ஏன்னா நீங்க ஒரு போர் வீரன் உங்க கண்ணு முன்னால நிறுத்தி பாருங்க. அந்த போர் வீரன் இந்த பெல்ட்ல தான் எல்லாத்தையும் என்ன பண்ணியிருப்பாரு, அப்படியே கனெக்ட் பண்ணி அப்படியே ஹேங் ஹேங் பண்ணியிருப்பாரு.
சொறி வச்சிருக்கேன்.
பட்டை அங்கதான் தொங்கும், ஈட்டியா ஈட்டியினுடைய அந்த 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 கேரியர் அந்த அந்த அஹ், அந்த பவுச் அங்கதான் தொங்கும். வேற எக்ஸ்ட்ரா எது இருந்தாலும் இதுதான். இது மட்டும் இல்ல, எல்லாத்தையும் கையில வைக்க முடியாது. எல்லாத்தையும் கையில புடிச்சுக்கிட்டாருன்னா அவரால அவரால என்ன பண்ண முடியாது. He cannot move freely, he cannot he cannot defend himself.
போர் செய்யும்.
தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்ள முடியாது. இதுக்கு பவுல் எதை ஒப்பிடுகிறாருன்னா சத்தியம் என்னும் கச்சை.
ஆமென். கச்சை.
நம்ம சத்தியத்துல உறுதியா இருந்தா நம்ம ஆயத்தமா இருப்போம்.
ஆமென். ஓ.
சத்தியம் மட்டும் நமக்கு டைட்டா சரியா ரைட்டா நம்ம பாதுகாக்கிற மாதிரி இல்லைன்னா நம்ம வேவரிங்கா இருப்போம். இங்க அங்க பலவிதமான உபதேசங்களால் இங்கும் அங்குமாக, ஆ, ஆமா, நம்ம அப்படி அப்படி இப்படிமா அலக்களிக்கப்படுவோம், அசைவாடி அசைஞ்சிட்டு இருப்போம்.
விலகிறவர்களாய். எஸ், எஸ்.
ஆனா சத்தியம் என்னும் கச்சையை நம்ம கட்டிட்டு இருந்தா நம்ம நம்மை ஒன்றும் அசைக்க முடியாது.
ஆமென்.
இந்த, இந்த, இந்த சத்தியம் கர்த்தருடைய ஓ, ஓ, வார்த்தையை குறிக்கும்.
வேதம்.
இல்லைன்னா இன்னும் அப்படியே நீங்க வந்தீங்கன்னா இந்த சத்தியம் என்பது ஆண்டவரையே குறிக்கும்.
ஹல்லேலூயா.
சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன், சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் உங்கள் வரும்போது அவர் உங்களை சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவார்.
நானே வழியும் சத்தியம். ஆமென்.
சத்தியம். அவர் என்ன சொன்னார்? நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார்.
சத்தியமாய் இருக்கிறேன்.
அப்ப நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவர் மேல், அவர்தான் நமக்கு எல்லாம், அந்த சத்தியம் தான் நமக்கு ஃபவுண்டேஷன்.
ஆமென்.
எப்படி ஒரு, ஒரு, ஒரு யுத்த வீரனுக்கு அவருடைய பெல்ட் ரொம்ப முக்கியமான இடத்துல அது கரெக்டா இருக்கணுமோ, அத மாதிரி உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன், நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கேன் என்று சொல்ற அந்த சத்தியம் எது உண்மையோ.
ஆமென்.
நிறைய பொய்யான தகவல்கள் நம்ம சுற்றில் இருக்குது.
ஆமென்.
ஆனா உண்மை எதுவோ, உண்மை உள்ளவர் யாரோ.
எஸ்.